வணக்கம். ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி. Because நானும் ஒரு டெக்னீஷியன், நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நிறைய இயர்ஸ் வேலை பண்ணிய ஒரு ஆள். மலையாள இண்டஸ்ட்ரியில் almost 18 years I was an assistant director. அப்போது எனக்கு தெரியும் இந்த ஆர்கனைசேஷனோட ஸ்ட்ரென்த் என்ன, அவருக்கு தான் இந்த படம் நல்லா தெரிய வேண்டியதுன்னு. ஸோ that's why நான் கேரளாவில் இருந்தது இந்த மாதிரி ஒரு பிரிவு இருந்ததுனால தான் இங்கே வந்தது, சென்னையில் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். சார் மாதிரியெல்லாம் இவங்க மாதிரியெல்லாம் பெரிய டேரக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே படம் பார்த்துட்டு படத்துக்காக நல்லா ஒப்பீனியன் கேட்கும்போது ரொம்ப அதிகமாக சந்தோஷம் வந்திருக்கு. அது கூட ஆக்சுவலாக அந்த அதிகம் சந்தோஷம் அவ்வளோ வராதுன்னு வச்சால் நினைக்கிறேன். இப்போது படம் தியேட்டரில் ஆல் ஓவர் the world நல்லா போயிட்டே இருக்கு. அந்த இடத்துல சில விஷயங்களில் நான் மனசில் பயங்கரமாக நொம்பரப்பட்டுட்டு பெயின்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்களை இப்போ சென்னையில் இப்போது சிட்டிஸில் படம் இல்லை. Because படம் நல்லா போயிட்டுருக்கு. பட் சில தியேட்டர்ஸு மலையாளத்தில் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் கூட சண்டை ஓடிட்டு இருக்கிறனால எனக்கு ஆல் ஓவர் இந்தியா ஒரு 100 ஸ்க்ரீன்ஸு திடீர்னு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கும்போது 100 ஸ்க்ரீன்ஸு அவங்க ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு படத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு படம் எடுக்கும்போது அதில் ஒரு டைரக்டர், ப்ரொடியூசர் இந்த படத்தில் நானே ப்ரொடியூஸரும் பண்ணது. Because producer இல்லை இந்த படத்துக்கு. அதுக்காகவே அது துட்டு இருந்தது அல்ல, ஏதோ துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் இந்த படம் எடுத்தது. பட் படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஹவுஸ்ஃபுல்லாக இப்போ கேரளாவில் நிறைய ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறது தான் இந்த படம் டோட்டலாக சில குரூப்பு, அது நான் சொல்கிறது கரெக்டாக இல்லை என்ன கூட இந்த கேரளாவில் இந்த ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷனும் அந்த கண்டென்ட்டும் மேலே தியேட்டர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ், PVR group அந்த மாதிரி எல்லா குரூப்பு வேறு வேறு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் சார். நல்லா ஆடியன்ஸுக்காக இந்த படத்தில் என்ன எப்போ தியேட்டரில் வந்தாலும் கூட தெரியல எப்போ தியேட்டர் இனி படம் வரும்னு. அதில் இந்த நீங்கள் சப்போர்ட் வேணும். அதுதான் இந்த டைமில் எனக்கு உள்ள ரிக்வஸ்ட்டு. Thank you.
Sir, ஆக்சுவலாக 2008இல் வந்து இந்த புக்கு வந்தது சார். எல்லா இடத்துலையும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கு, ஏறக்குறைய 16.5 இயர்ஸ் இதனுடைய ப்ராசஸ் போயிருக்கு அப்படின்னு. Is it true?
Yes, because அந்த 2008 இட்செல்ஃப் நான் இந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கியாச்சு. அப்புறம் இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெயின் ஹேர்டில் வந்துட்டு இது எப்படி இந்த புக்கு இவ்வளோ பேர் படித்த புக்கு எப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும். Because இது ஒரு 43 சாப்டரில் இருக்கணும். இந்த ஃபுல்லாக பண்ணியிருந்தால் ஒரு 10 ஃபிலிம் பண்ணணும்.
Yes
அது ஒரு 3 ஹவர்ஸுக்குள்ளே பண்ணது ரொம்ப கஷ்டம். அது கூட புக்கு படித்தவருக்கெல்லாம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இமேஜினேஷன்ஸ் எல்லாம் அவர்கிட்ட ஒரு 250 எடிஷன்ஸ் தான் கவர் பண்ணியது. அப்போ அவ்வளோ பேருக்கு மைண்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிலிம்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஃபிலிம் வரும்போது தான் சக்ஸஸ் ஆகிடும். ஸோ இந்த scripting process was very difficult இந்த பிகினிங் ஸ்டேஜில். அப்புறம் இந்த லொக்கேஷன் கிடைக்குது. Because பிகினிங்கில் இந்த கல்ஃப் கண்ட்ரீஸில் டெசர்ட்ஸில் எனக்கு பெர்மிஷன் கிடைக்கல ஆக்சுவலி. அப்போ அதுக்காக I think உலகம் முழுவதும் இந்த Morocco, Algeria, Egypt, Tunisia, கடைசியில் Sahara, Jordan, Kuwait, Bahrain, Saudi, almost I think cold desert மட்டும் பார்க்கல.
Sahara.
Because gold டெசர்ட்டில் இருக்கிற கேமல்ஸுக்கு டபுள் ஹம்ப் இருக்கும். Because இது அரேபியன் கண்ட்ரீஸில் சிங்கிள் ஹம்பு தான் இருக்கும். அது கூட நிறைய பேர் கேட்டு இந்த ராஜஸ்தானில் டெசர்ட் இருக்குல்ல, இப்போ படம் பார்க்கும்போது தான் தெரியும் ராஜஸ்தான் டெசர்ட்டு, இந்த சஹாரா டெசர்ட். அது கூட அங்கேயும் விஷயங்கள் முன்னாடி தான் அந்த மாதிரி ஒரு பிளானிங்கில் செட்டெல்லாம் போட்டாச்சு.
Okay
பட் அங்கே இருக்கிற ஷீப்பு வந்துட்டு நம்ம நார்மலாக இருக்குது, இந்த அவாசி இதில் வராது.
okay.
So I try to import sheep from Dubai and all. But அப்போ தான் தெரிஞ்சது குவாரண்டைன் ஒரு வார்த்தை அப்போ தான் முதல்ல கேட்குது. Because இதுக்கு இந்த ஷீப்பு 1 மந்த்து துபாயிலே குவாரண்டைன் போடணும். அப்புறம் அதுக்கப்புறம் எதுவும் ஜுரம் எதுவும் இல்லாமல் ஷிப்பில் எடுத்து இங்கே குஜராத் ஏதாவது இடத்துல வந்திருந்தால் அங்கேயும் 1 மந்த் குவாரண்டைன் போடணும். அதெல்லாம் கவர் பண்ணியா தான் நமக்கு ஷூட்டிங் கிடைக்கும். So I thought that's <laughs> Herculean task. அதுதான்.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குனருடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய பொருளாளர் அவர்கள் இங்கே வந்திருக்காரு. இது எப்படியாவது ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு நிச்சயமாக நோட்டீஸ் பண்ணுவார் சார்.
இல்லை, இது வந்து இந்த படம் வந்து எடுக்கப்பட்ட போது அந்த கொரோனா லாக்டவுன் வந்தப்போ ஒரு என்டையர் க்ரூவும் வந்து அங்கே ஜோர்டானில் அவங்க வந்து மாட்டியிருக்கிறாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நமக்கு வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு உயிர் ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன். நமக்கே வந்து நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து மனித குலத்துக்கே தெரியாத ஒரு அந்த நேரத்தில் இவங்க அங்கே போய் மாட்டினது, இவங்க வந்து அதை எப்படி வந்து எதிர்கொண்டாங்கங்கிறது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து யூடியூப்பில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தான் சார் பேசுகிறத விட, பிளெஸி சார் பேசுகிறத விட அவங்க அதை அவங்க அப்லிஃப்ட் பண்ணி தங்களை வந்து தாக்கு பிடிச்சி இந்த ஒரு கிரியேஷன் மேலே அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோட ஒரு என்டையர் யூனிட்டோட பெயினும் வந்து இந்த படத்தில் வந்து இறங்கி இருக்கிறது வந்து நீங்கள் எல்லாருமே அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். அண்டு மோரோவர் இதில் வந்து அதாவது திரைப்பட இயக்குனர்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து இயக்குனர் சங்கத்தில் வந்து ஒரு படத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கிரியேட்டர், ஒவ்வொரு கிரிட்டிக் எல்லாருமே. பட் அத்தனை பேரும் வந்து ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷனோட இந்த படத்தை வந்து கொண்டாடின விதம் வந்து இந்த படத்தினுடைய வீச்சு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரியும். நான் மேடையில் கூட சொன்னேன், பிளெஸி சார் உங்களெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப பொறாமையாக இருக்குது. நீங்கள் நல்ல நல்ல படங்களாக வந்து மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து கொடுத்து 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 எங்களுக்கு அந்த கில்ட்டு ஃபீலை வந்து வர வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு devaiyaani மேடம் கூட சொன்னாங்க, அதை வந்து நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சர்டன்லி நம்ம வந்து அதை வந்து இன்ஸ்பிரேஷனாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். தமிழ் திரைப்பட கிரியேட்டர்ஸை பொறுத்தளவில் இன்றைக்கி வந்து எங்களை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய, நாங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமா வந்து கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஆடுஜீவிதம் படம் வந்து அதாவது இவங்களுடைய வேர்வை அதனால் உருவான ஒரு படம். இது வந்து இதுக்குள்ளே ஒரு படிப்பினை வேற இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து வெகுஜனம் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும். இன்றைக்கி வந்து எல்லா மொழியிலையும் இந்த படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு வந்து இருக்குது. அந்த வகையில் இந்த படத்தை வந்து எல்லாரும் வந்து தவறாமல், ஆனால் இந்த படத்தை வந்து ஓடிடியில் வரும்னு யாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். தேட்டரில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸே தனி. நீங்கள் வந்து ஒரு பாலைவனத்துக்குள்ளே மாட்டின மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த படத்தில் இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி இவர் நம்ம KR Gokul வந்து இருக்கிறாரு. அந்த ஹக்கீம்ங்கிற ஒரு கேரக்டர் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. மார்வலஸ், எக்ஸலண்ட்டு. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எவ்வளோ டெடிகேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணமாக 20 கிலோ வெயிட்டை குறைச்சி அதை வந்து அந்த உடல் மொழியை வந்து மாற்றி ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது வந்து நம்ம டைரக்டருக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அவர் வந்து எவ்வளோ தூரம் அவர்கிட்டேருந்து உறிஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இவர் எல்லார்கிட்டேருந்தும் ஒரு ராட்சசம் மாதிரி அவங்கக்கிட்டேருந்து உழைப்பை உறிஞ்சி எடுத்திருக்கிறாரு. எடுத்து நமக்கு வந்து அந்த படைப்பை வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த படைப்பு வந்து எந்த வகையிலையும் சோடாய் போகாத படைப்பு. இதை வந்து எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். இது வந்து தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் சார்பாக நான் வந்து வேண்டி விரும்பி சொல்லிக்கிறது வந்து இதுதான்.
சார் நீங்கள் பேசுங்க. Just talk, just.
இந்த அவசரத்தில் இங்கே இருக்கிறது என் போல் ஒரு புது நடிகருக்கு ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட். என்னோட ஏஜ் இருக்குது இங்கே இருக்கிற எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸு. அப்போது இவருக்கு எல்லாரும் அப்புறம் இருந்து இவரை வார்த்தைகள் எல்லாம் கேட்டு, இவரோட காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் இப்போது. எல்லாருக்கும் நன்றி. இந்த தமிழ் மக்களுக்கும் நன்றி. Because நீங்கள் இந்த சினிமைக்கு தர்ற அன்பு அது ரொம்ப சந்தோஷம், நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தர்றேன். ஸோ எல்லாருக்கும் நன்றி இந்த அவசரத்தில்.
அதே மாதிரி பிருத்திவிராஜுங்கிற ஒரு நடிகனை நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டாடியே தீரணும். இன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து அவர் வந்து தூக்கி சாப்பிட்ருக்கிறார். ஆஸ் அ ஆர்டிஸ்ட் வந்து எல்லா ஹீரோக்களுக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்துருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து இந்திய அளவில் ரொம்ப உயரிய விருதெல்லாம் வந்து பிருத்திவிராஜோட நடிப்புக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.